மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam நேயர்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த வணக்கங்கள். Maayan Mayam சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த ஆங்கில மாதத்தை பொறுத்தவரையிலும் பன்னெண்டு ராசிக்கான பலனை பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். அதில் இப்போ விருச்சிக ராசியை பார்க்கலாம். இப்போ இந்த விருச்சிக ராசியை பொறுத்தவரையிலும் சுக்கிரன் அனுகூலமாக சஞ்சரிச்சுக்கிறார். வக்ரகதியில் சனி பகவான் சஞ்சரிக்கிறதுனால வீண் செலவுகளில் பணம் விரயமாகும். குரு பகவான் சப்தமஸ்தானத்தில் இருந்து பல நன்மைகளை வழங்க இருக்கிறார். ராசிநாதன் செவ்வா. சகல விதத்திலும் அனுகூலமான பலன்களை அடைவீர்கள். தடைப்பட்ட காரியங்கள் கைகூடி குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த பதவி உயர்வுகள் கிடைக்கக்கூடிய நேரமாகும். பேச்சில் சற்று பொறுமையோடு இருப்பது நல்லது. கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் உண்டு. வண்டி வாகனங்களில் செல்லும் போது கவனம் தேவை. எதிர்பார்த்ததை விட லாபம் அதிகமாகும். பொருளாதார நிலையும் உயரும். கல்யாண முயற்சிகள் கைகூடும். அரசு வழி ஆதரவும் உண்டு. அரசாங்க வேலைக்கு விண்ணப்பித்தவர்களுக்கு அந்த முயற்சி கைகூடி வரும். அதிகார அந்தஸ்தில் உள்ளவர்களோட ஆதரவோடு பல நல்ல காரியங்களை நல்ல முறையில் முடிவடையும். தொழிலில் எதிர்பார்த்ததை காட்டிலும் கூடுதல் லாபம் கிடைக்கும். வருமானம் திருப்திகரமாக இருக்கும். குடும்பத்தில் சலசலப்புகள் வந்து நீங்கும். நீங்கள் ஒன்று பேச போய் மற்றவர்கள் அதை வேறு விதமாக புரிஞ்சு கொண்டு வழக்கு சம்பந்தமான இழுபறி காரியங்களும் நீங்கி நல்ல முடிவுக்கு வரும். உங்களது வாழ்க்கையே இந்த சமயத்தில் வறுமையாலும் மன வேதனையினாலும் வாடுவதற்கு காரணம் உங்களோட பொல்லாத காலத்தினால நல்ல கிரகங்கள் ஒரு இடத்துல நிற்காம மாறி மாறி பகை பெற்று வருவதால் பயனற்ற பல காரியங்களில் நீங்கள் பிரவேசிக்கவும். அதனால் பகையும் பல பேர்களால் நிந்தனையும் நோய் நொடிகளோட சஞ்சலத்தால் நெஞ்சம் துடிக்கவும் நெருங்கிய உறவினர்களாயினும் உயிருக்கு உயிரான நண்பர்களாயினும் இந்த சமயத்தில் உங்களுக்கு எதிரியாக இருப்பார்கள். அது மட்டும் இல்லை, உங்களை கெடுக்கும் பொருட்டு உங்களை உதவி கேட்கலாம். அதை நீங்கள் சூசகமாக புரிஞ்சுண்டு தயாதர்சனம் பார்க்கக்கூடாது. இந்த தரித்திர தசையினால தகாத காரியங்களில் தலையிட்டு தவிக்காதீங்க. தம்பி, அண்ணன், அக்கா, தங்க, தாய், தந்தை மற்றும் உறவினர்கள் யாராக இருந்தாலும் நீங்கள் என்னதான் நல்லது பண்ணாலும் உங்களை வெறுத்தே தான் பேசுவாங்க. ஆனால் அந்த விஷயத்தில் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக நடந்து கொள்ளுங்க. இந்த சமயத்தில் தனுர் ராசியில் அங்காரகன் இருப்பதனால பல கொடுமைகள் செய்யலாம். அதிலும் அந்த அங்காரகனை பாவியாகிய சனி பார்த்து நீச்சமடைந்திருக்கிறதுனால உங்களுக்கு பயந்து நடப்பவர்களும் மிதமிஞ்சிய வார்த்தைகளால் எதிர்த்தும் பழித்தும் பேசுவாங்க. அதோடு மட்டுமல்ல, பேய் பிசாசுகளோட கோளாறுகள்னாலும் உங்களை கொடுமைப்படுத்தியும் தொழிலையும் சரி கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமாகவும் சரி உங்களை ஏமாற்றி குற்றவாளியாக்க காத்துட்ருக்காங்க. குடும்பத்தில் உள்ள சிறுவனால பல சேதாரங்கள் ஏற்பட்டிருக்கு. குடும்பத்தில் சொந்த பந்தத்தில் ஒருவருக்கு நோயும் மாறாக திசையான கண்டமும் காட்டும். உங்களோட வாக்கு பிறருக்கு நாசத்தின் சீரல் போல இருக்கும். அந்த காரணத்தினாலேயே நயவஞ்சகத்தையே கையாளுவாங்க. உங்கள் வீட்டில் நடக்கும் எந்த நிகழ்ச்சியிலும் கலகத்தை காண முடியுமே ஒழிய மன நிம்மதி அடைய முடியாது. இந்த கவலைகள்லாம் தெளியணும் அப்படின்னா மூணு மாத காலம் பொறுத்து இருக்கணும், அவசரப்படக்கூடாது. கூடுமானவர்களும் விருச்சிகராசியை பொறுத்தவரையிலும் பரிகாரம் திருப்பதியில் உள்ள ஏழுமலையான போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. அதே சமயம் இப்போ சனி அர்த்தாஷ்டம சனியாக இருக்கிறதுனால சனீஸ்வரனுக்கு நல்லெண்ணெய் அபிஷேகமும் அஞ்சு எள்ளு விளக்கும் தொடர்ந்து ஒவ்வொரு சனிக்கிழமையும் செஞ்சுட்டு வாங்க. அதே மாதிரி பித்ருக்களோட சாபங்களும் தோஷங்களும் இருக்கிறதுனால சாதத்தில் எள்ளு கலந்து அதை காக்காய்க்கு கொண்டு போய் வைங்க. அதுவும் முடியலையா ஒரு கைப்பிடி திராட்சை சனீஸ்வரனுக்கு வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா ஒரு இலையில வச்சு கொடுங்க, உங்களோட எல்லா தோஷங்களும் மாறும்.